பெரியகுளம் பகுதியில பட்டாக்கத்தி, அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களோட சுத்தி திரிஞ்ச மர்ம கும்பல் விரட்டி விரட்டி கிராம மக்களை தாக்கக்கூடிய பரபரப்பு காட்சிகள் வெளியாகிருக்கு. காயமடைஞ்ச இருவருக்காக நியாயம் கேட்டு சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. என்ன நடந்தது விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம். Theni மாவட்டம் பெரியகுளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கைலாசப்பட்டியில Theni பெரியகுளம் சாலையில பஞ்சர் கடை நடத்திட்டு வராரு நாற்பத்தி ஐந்து வயதான பெருமாள் அப்படின்ற நபர். இரவு நேரத்துல இவரும் இவருடைய நண்பர்களும் கடையில் அமர்ந்து பேசிட்டு இருந்ததா கூறப்படுது. அந்த நேரம் பார்த்து திடீர்னு சுமார் பத்துக்கும் மேற்பட்ட கொண்ட கூலிப்படை கும்பல் ஒண்ணு அங்க பட்டாக்கத்தி, அரிவாள் உட்பட பயங்கர ஆயுதங்களோட ஓடி வந்து கடையில இருந்தவங்களை தாக்க ஆரம்பிச்சதா கூறப்படுது. இதனால கிராம மக்கள் அதிர்ந்து போயிருந்திருக்காங்க. உடனே கடையில இருந்தவங்க எல்லாரும் பதறி அடிச்சு ஓட பெருமாளை அந்த கூலிப்படை கும்பல் பயங்கரமா தாக்குனதா கூறப்படுது. மேலும் பெருமாளும் இன்னொரு நபரும் படுகாயமடைஞ்ச நிலையில உடனடியா அவங்கள மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருந்திருக்காங்க. மேலும் அந்த கும்பல் இவங்களை தாக்கிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போனதா கூறப்படுது. பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயம் வேணும், இப்படி கிராமத்துக்குள்ள புகுந்து அராஜகத்துல ஈடுபட்ட அந்த கும்பலை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவங்களுடைய உறவினர்கள் பெரியகுளம் Theni நெடுஞ்சாலையில சாலை மறியல்ல இரவு நேரத்துல ஈடுபட முயற்சி செஞ்சிருந்திருக்காங்க. இதன் காரணமா அந்த பகுதியே பதட்டமான சூழல்ல நிலவி இருந்திருக்கு. உடனடியா பெரியகுளம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் நல்லு தலைமையிலான போலீசார் உடனடியா விரைந்து வந்து இது தொடர்பான விசாரணையில ஈடுபட்டுட்டு வராங்க. படுகாயமடைஞ்சவங்க Theni அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டிருக்காங்க. பட்டாக்கத்தி மற்றும் பயங்கர ஆயுதங்களோட இந்த மர்ம கும்பல் இவங்களை சராமரியா விரட்டி விரட்டி தாக்கக்கூடிய பதபதைக்கக்கூடிய காட்சி வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.